வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். மே 22 அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன், வியாழக்கிழமை. இது என்ன தகவலுன்னா, இந்த கண்ணு மாடு இன்னும் விற்காமல் இருக்குது, அது ஒரு தகவல். மீதி இருக்க மாடுகளாம் அட்வான்ஸ் கொடுக்க நடப்பில் என்ன வேறுங்கிறத பார்க்கலாம், அதை சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் முக்கியமான தகவல் என்னங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணு மாடோட ரேட்டு எல்லாம் மொதவே சொல்லிக்கிறேன், இருந்தாலும் இப்போ சொல்லிவிட்டு அடுத்து ஒரு முக்கியமான தகவல் வீடியோ ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஓர்ஸை வந்து 40 மாடு ஒரு பக்கம் இருக்குதுன்ட்டு நாளைக்கு அது என்னங்கிறது இப்போ நான் சொல்கிறேன், இப்போ கேட்டுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் தானே தவிர திண்டுக்கலுக்கு நாங்கள் வந்து எண்டில் இந்த லாஸ்ட்டில் இருக்கிற மேக்கோடு திருப்பூர் மாவட்டம் ஒரு 7 கிலோமீட்டர் போனால் திருப்பூர் மாவட்டம் வந்துடும். இந்த மாடு பார்த்திங்கன்னா பால் சர்வசாதாரணமாக ரெண்டாம் நீத்து கிடேரி பல்ல பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே சுழிதான் கண்ணுக்கு முன்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன், மாட்டுக்கு ஒரே சுழிதான் முன்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 29,000 போட்டிருந்தேன். இன்னொரு 1000 ரூபா 1500 ரூபா 2 ரூபாய் கை பண்ணிக்கிங்க. 27,000 கொடுங்க தர்றேன். ஏன்னா மாடு விற்காதனால கொஞ்சம் அன்னாடு 2 ரூபா கை பண்ணிட்டு நிற்க கொண்டு போய் கொடுங்க. நல்லா 3 3.5 பால் சாதாரணமாக கறக்கு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த மாட்டோட டீட்டெயில் அவ்வளோதான். நீங்கள் கொண்டு ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி கறந்துக்குங்க. வேணும்னா டக்குன்னு தொடர்பு கொள்ளுங்க, கொண்டு போய் நீங்கள் கறக்கலாம். பால் அப்படியே ஜல் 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 ஜல்னு இருக்குது. நான் கண்ணுக்குட்டிக்கு 1 லிட்டர் விட்டுருவேன். ஏன்னா வியாபாரிட்டு மனசார கண்ணுக்குட்டிக்கு விட்டாத்த வளர்ப்புக்காரரை கொண்டு போய் விடவே மாட்டாங்க கண்ணுக்குட்டிக்கு. 100க்கு ஒரு 80% பேர் அந்த மாதிரி. அடுத்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு பக்கா ஒரு 40 மாடு 45 50 55 வரைக்கும் ஒரே பக்கம் விற்பனைக்கு மாடு இருக்குது. நான் காலையில் உங்களுக்கு அநேகமாக நான் போய் பார்க்க போனால் வீடியோ போட்டுருவேன். இது ஏன் அதை நான் சொல்லி முடிச்சுட்டு இதை நான் சொல்கிறேங்கன்னா, நம்ம வீடியோ திறந்து பார்க்குறவங்க யாராச்சும் வேணும்னா. ஆனால் அந்த 50 மாடு 40 மாடு எப்படி மாடுன்னு பார்த்தீங்கன்னா பூரா பட்டி மாடுக. பட்டி மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் காலையிலேயே நேர்லேயே வந்தீங்கனாலும் போய் பார்த்துக்கலாம் எப்படி என்ன வேணுங்கிறது. இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியான்னு சொல்கிறத விட, ஏன்னா எங்கள் ஏரியான்னு சொன்னால் எங்கள் ஏரியாவில் வியாபாரிகள் அப்படியே லட்டுகளாட்டம் வாங்கி கொண்டு போய் விற்று போடுவாங்க. நீங்கள் வெளியூர்காரராக இருந்து நம்ம பார்க்க வேணும் விற்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை கூப்பிடுங்க. காலையில் நேரமே கிளம்பி வந்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போய் நேரடியாக பார்த்து பேசலாம். பட்டி மாடுங்க பூரா பார்த்தீங்கன்னா செனைங்க. பட்டி மாடுனாவே உங்களுக்கு தெரியாது. இப்போ அதோட வீடியோ இல்லை, நாளைக்கு போட்டுருவேன் வீடியோ. கண்டிப்பாக தெளிவாக பார்த்துட்டு கூப்பிட்றனாலும் கூப்பிடுங்க. அதை நான் கொண்டாந்து இங்கே கட்டி விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே நேரடியாக பார்ட்டிக்கு வந்தீங்கன்னா கொண்டு போய் காட்டி வாங்கி தரேன். கொண்டு போய் சந்தோஷம் வளர்த்துங்க. பட்டி மாடு வாங்குற ஆளுக்கு நிறையா, பிரியப்பட்ட ஆளுக்கு நிறைய இருக்குதுங்க. வீட்டு செலவுக்கு ஒன்று ஒன்று பிரித்து வளர்த்தி நம்ம வீட்டு செலவுக்கும் கறந்துக்கலாம். பட்டி மாட்டு பால் நல்லா இருக்கே. இதில் இன்னொன்று எப்படின்னா பட்டி மாடுனா உங்களுக்கு நல்லா அளவான தரமாக இருக்குது. நாட்டு மாடே அதை பட்டி மாடுங்கிறது. இப்போ அந்த பட்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு செலவுக்கு பால் வேணும்னா பிடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு மாடும் கன்றும் நம்ம கறக்க வரை கறந்துட்டு பால் ஊற்றுன்னு போட்டு கனைய மாட்டை கொண்டு விடுறது அந்த மாதிரி ஆளுங்க. நான் எப்படி என்னங்கிறத காலையில் உங்களுக்கு வீடியோ தெளிவாக எல்லாம் போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு அந்த மாடு செட்டோடு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். அப்படியே செட்டோடு நீங்கள் எடுத்துக்குவீங்களாமா. வண்டி வாசி ஏற்றி கொண்டு போய் பக்குவம் பண்ணி வளர்த்துக்குங்க. சாணிக எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவை முழுசாக பார்க்குறவங்களுக்கு தான் இந்த தகவல் வந்து சென்றடையும். ஏன்னா நம்ம அதை ஒரு மாடு விற்பனைன்னு எழுதி போகிறோன்னு வச்சுக்கோங்க, உள்ளே போய் பாருங்கன்னு எழுதி போடுவேன். உள்ளே இருக்கிற சமாசாரங்கள் பார்க்காதவங்களுக்கு தெரியாது. பார்த்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நான் தான் அழுத்தி எழுதி சொல்கிறேன். ஜர்சி மாடு கிடையாது, ஹெச்எப் மாடு கிடையாது, பட்டி மாடு. பட்டி மாடுங்கிறத வந்து எல்லாத்துக்கும் அது தெளிவாக தெரியும். ஏகமாக காட்டில் விடுவாங்க, பொறுக்கிட்டு வரும், தண்ணி இருக்கிற பக்கம் தண்ணி கட்டுவாங்க, அதோட வேலை முடிஞ்சுது. மாட்டு தீவனமோ மற்ற தவிடோ புண்ணாக்கோ அதெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கொண்டு போய் சந்தோஷமாக பார்த்து பக்குவம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னை தொடர்பு கொள்ளுங்க வர்ற மாதிரி இருந்தால்.